ஒரு விழிப்புணர்வுக்காக அந்த பதிவு. பேராவூரணியில் ஒரு நகை வச்சுருக்காங்க இந்த அம்மாக்கள். தீய சக்தி நிதி லிமிடெட்னு சொல்லிட்டு இது இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா, நிதி நிறுவனம் தங்க நகைக்கடன் மற்றும் வந்து மகளிர் சுய உதவி குழுவும் வச்சு நடத்துகிறாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா, பேராவூரில் மெயின் ரோட்லேருந்து செல்வி ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில் செந்தில் பர்னிச்சருக்கு மேலே இருக்குது. ஒரு விழிப்புணர்வுக்காக அந்த பதிவு. எப்போம்மா நீங்களாம் நகை வச்சிங்க?
12வது மாதம் போன தடவை, போன வருஷம்.
12வது மாதம். நீங்கள் எப்போ வச்சிங்க? ஆ, நீங்கள் எந்த ஊர்?
இதே மாதம் 9வது மாதம். வீரக்குடி.
வீரக்குடி.
நான் பொன்னானி காடு சார்.
நீங்கள்? நீங்கம்மா?
பொன்னானிக்காடு.
பொன்னானிக்காடு.
ஆமாம்.
எவ்வளோதுக்கு வச்சிங்க?
நாங்களா 62 ரூபாய்க்கு வச்சோம்.
ஆ, 62,000 ரூபாய்க்கு.
60.
நீங்கள்?
37,000 ரூபாய்க்கு.
37,000 ரூபாய்க்கு.
62,000.
என்ன பிரச்சனை இப்போ?
இப்போ வந்து நகை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறா சார்.
எப்போ எப்போ?
பணம் நான் புதன்கிழமை பணம் கட்டினேன், 85,000 பணம் கட்டினேன்.
ஆ, சரி,
இன்னைக்கு நாளைக்குன்ட்டு கொடுக்கவே இல்லை.
கொடுக்கவே இல்லை.
ஆ.
உங்கள்கிட்ட?
நானும் ஒரு மாதமாக தெரிஞ்சு அலைஞ்சேன், பணத்தை என்னிடம் வாங்கவே இல்லை.
ஆ ஆ
இப்போ புதன்கிழமை முந்தா நாள் வாங்கினாங்க.
ஆ ஆ
வாங்கி நேற்று தாரோம்னாங்க. அப்புறம் நேற்று சொன்னாங்க ஆஃபீஸ் லீவு, வெள்ளிக்கிழமை உங்களுக்கு 1 மணிக்கு தாரோம்னு சொன்னாங்க.
ஆ ஆ
நாங்கள் காலையிலேருந்து வந்து இருக்கிறோம். மணி கடைசா ஒரு மணிக்கு கொடுக்கல.
ஆ
திரும்ப நைட்டு 8 மணிக்குள்ளே உங்களுக்கு நகை வந்துடும்னாங்க.
ஆ
நாங்கள் சரி 8 மணி வரைக்கும் இருக்கிறோம் கொடுங்கன்னா 8 மணி ஆயிடுச்சு.
ஆ
இப்போ மணி இப்போ நீங்களே பாருங்கள், மணி 9 மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
இப்போ திங்கக்கிழமைங்கிறோம்.
ஆ ஓகே.
இன்ன வரைக்கும் எங்களுக்கு நகை வரல.
உங்கள் அதே தானே.
அதே சார், அதே தான் எங்களுக்கும்.
எப்போ நீங்கள் வச்சீங்க நகை?
வச்சது நான் வந்து போன வருஷம் இந்த மாதம் 9வது மாதம் வச்சது.
ஓகே. எப்போ நீங்கள் நகை திருப்ப வந்தீங்க?
நான் நகை திருப்ப வந்தது 3 மாதம் ஆயிரமா வந்து வந்து கேட்டு ஆ கொடுத்தாச்சு.
பணம் கொடுத்துட்டீங்களா? அவங்கள்ட்ட கொடுத்துட்டீங்களா?
இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு.
இப்போ திரும்ப இன்னைக்கு பணம் திரும்ப கொடுத்துட்டாங்களா?
இல்லை, இன்னும் கொடுக்கல.
கொடுக்கல.
ஆ,
ஆனால் நகை கொடுக்க மாட்றாங்க.
எனக்கு தான் சார் கொண்டாந்து வீசிட்டா சார்.
நகையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
பணத்தை கொண்டாந்து கொடுத்துட்டா.
ஆ
3 நாளாச்சு கட்டி.
ம்.
ஆனால் இந்த இருக்கு பணம், உனக்கு வந்து மன்னிப்பு கேட்டால் தான் நான் கொடுப்பேன்.
ஏன் மன்னிப்பு கேட்கணும்?
நாங்கள் பேசினோம் சார் நேற்று. அதனால மன்னிப்பு நகை எனக்கு வேணும்னு சொன்னேன்.
என்ன பேசுனீங்க?
9 மணிக்கு தந்துடுறேன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அதனால நான் இப்போ கொடுக்கலன்ட்டு நான் பேசினேன். அவங்களும் பேசினாங்க.
பேசுனீங்களா? பேசுனேன்.
அதனால நான் மன்னிப்பு கேட்டால் அஞ்சம்மாளுக்கு மட்டும் திருப்பி கொடுப்பேன் அப்படிங்கிற அவங்க 2 பேருக்கு இன்னைக்கு தர்றேன்னு சொன்னாங்க.
ஆ ம் ம்
நான் நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நான் வீட்டுக்கு கொண்டாந்து தர்றேன்னு சொல்கிறாங்க நகை அவங்க 2 பேரையும்.
ம் ஆ
எனக்கு மட்டும் நான் இப்போ கொடுக்க மாட்டேன், திங்கக்கிழமைன்னு சொல்கிறாங்க.
ஓகே. இந்த பதிவு வந்துங்க பொதுமக்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே இந்த நகர வர்த்தக சங்கத்திற்கும் இந்த சேர்த்து தான் அந்த பதிவு வைக்கிறோம். ஒரு கடை ஓப்பன் பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. அது பொதுமக்களாக இருந்தாலும் சரி, வர்த்தக சங்கமாக இருந்தாலும் மக்களுக்கு எந்த வகையிலுமே இடையூறு இல்லாமல் இருக்கணுங்கிறது தான் இந்த studio49 வைக்கிது, அந்த கருத்தாகவே வைக்கிறோம். இப்போ அவங்கள்ட்டையும் கேட்போம், எதனால என்ன பிரச்சனைனால அவங்க வந்து நகை லேட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், கேட்போம். சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
என்ன காரணத்தினால சார் இவங்களை இவ்வளோ நாள் இழுக்கடிக்கிறீங்க?
இல்லைங்க சார், ஒன்றும் இல்லைங்க சார்.
ஃபேஸை காட்ட.
இப்போ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ம்
இப்போ எதனால்னு பார்த்தீங்கன்னா,
நான் சொல்கிறேன்
நீங்கள் சொல்லுங்கள் சார்.
சார். வணக்கம் சார்.
ஆ
ஒன்றும் இல்லை, புதிய சித்தியில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் தொய்வு இல்லாமல் தான் நகை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்களோட எங்களுடைய பேங்க் செக்டாரில் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் சர்வர் ப்ராப்ளம் இருக்கனால
இல்லை சார், இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிற கருத்து இல்லை.
இன்றைக்கி வந்து அதை எடுக்க முடியல. இல்லை, நான் சொல்லிடுறேங்க சார்.
அவங்க சொல்கிறது ஒரு மாதங்கிறாங்க, ஒரு மாதமாக அவங்க அலையிறங்கிறாங்க.
ம். இல்லை,
என்ன இது, இந்த ஒரு மாதமாக சர்வர் ப்ராப்ளமாக இருக்கா?
இல்லைங்க சார், இன்றைக்கி தான் ப்ராப்ளமாக இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு எடுத்து கொடுக்கல.
ம். ஏன் மன்னிப்பு கேட்க சொன்னீங்க?
ஆனால் மன்னிப்பு கேட்காத மாதிரி யாரும் நாங்கள் சொல்லலைங்க சார். அதை அவங்களா க்ரியேட் பண்ணி சொல்கிறாங்க.
சொன்னார் சார்.
நாங்கள் அது மாதிரி சொல்லலை, எந்த விஷயமும் நாங்கள் சொல்லலை.
யார் இதில் யாரும்மா சொன்னது?
சார் இன்னொரு விஷயம்
அந்த சார் சொன்னார்.
நீங்கள் தான் சொன்னீங்களா?
சார், இன்னொரு இல்லைங்க சார், இன்னொரு விஷயம் என்ன காரணம்னா பேங்க் சர்வர் ஒர்க் ஆகலை.
இல்லைங்கிறான் சார்.
இப்போ இவங்க புதன்கிழமை அன்றைக்கி பணம் கட்டியிருந்தாங்க.
ம் ம்
3 மணிக்கு தான் வந்தது பணம் நமக்கு ஆஃபீஸுக்கு.
ம்
அதனால் நம்ம அதுக்கப்புறம் பேங்க் பணம் 3 மணிக்கு அப்புறம் ரிலீஸ் கிடையாது.
ம்
சரிங்களா? நேற்று எப்போதுமே நம்ம வார வார வாரம் வியாழக்கிழமை வந்து லீவு, அதனால் இது ரிலீஸ் கிடையாது.
ம் ஆ ஆ ஆ
இன்றைக்கி ஆஃபீஸ் உண்டு. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சர்வர் ப்ராப்ளம், பேங்க் ரீதியாக சர்வர் ப்ராப்ளம்னால இன்றைக்கி ரிலீஸ் எடுக்க முடியலை.
ம் ம்
இவங்கள்ட்ட சொன்னால் நம்ம ஃபோன் பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, 4 மணி வரை வெயிட் பண்ணுங்கம்மா, அதுக்கெல்லாம் வந்துன்னு சொல்லியிருந்தோம். நாங்களும் வெயிட் பண்ணி பார்த்தோம் சார். அது கடையில் வந்து அது வரைக்கும் சர்வர் ப்ராப்ளமாக இருந்துச்சு.
ம் ம் ம்
அப்புறம் எடுக்க முடியல. அப்புறம் இங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபுக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் சொன்னோம், அம்மா இன்றைக்கி வந்து சர்வர் ப்ராப்ளம் எடுக்க முடியல, நாங்களும் 6 மணி வரைக்கும் இருந்து பார்த்துட்டோம்.
ம் ம் ம்
கோல்டு கேட்டோம், சார் ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்டோம்.
ம்
இல்லை சார், அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இங்கே கிடையாது, சர்வர் ஓப்பன் ஆனால் தான் எதுவும் பண்ண முடியும்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம்
நான் கஸ்டமர்கிட்ட சொன்னேன். அவங்க வந்து அவங்களுக்கு வந்து அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தில் இல்லை. ஏன்னா அவங்க பணம் கட்டி 3 நாள் ஆனனால அது எல்லாருக்கும் உள்ளது தானே, பணம் கொடுத்துட்டாலே அடுத்த பொருள் கொடுத்தாகணும்ல.
ம் ம்
அதனால் கொஞ்சம் லேட்டானால அவங்களுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. அவங்களும் சொன்னாங்க, நாங்களும் பேசினோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பண்ணித்தரேன்னு.
ம்.
நாங்களும் இருந்து வந்து பார்த்தோம்.
இல்லை சார், நீங்கள் மன்னிப்பு கேட்டால் தான் கொடுப்பேன்னு சொன்னீங்களா?
இல்லை, அதெல்லாம் இல்லை சார்.
எப்படி மன்னிப்பு கேட்க அது அவர் தான் சொன்னார் அவங்கள்ட்ட?
அவர் தான் சொன்னார். போன் அடித்தேன் சார். முந்தா நாள் பணம் கட்டினேன்.
ஆ ஆ
எப்போ சார் பணம் இதுன்னு நாளைக்கு வியாழக்கிழமை உங்களுக்கு 9 மணிக்கு தர்றேன்னு சொன்னாப்புல.
ஆ ஆ
சரின்ட்டு நான் வந்து கேட்டேன். ஃபோன் அடித்து கேட்டேன். அந்த பொண்ணுக்கு அடித்தேன். இந்த சார் பேசினாங்க.
ம் ம் ம்
நான் தரமாட்டேன், என் காலில் மன்னிப்பு கேட்டால் தான் நான் தருவேன் உங்கள் நகை.
ம் ஆ
இப்போ கூட அந்த காலையில் அந்த பிள்ளை அந்த அப்படி தான் சொல்லுது.
ஆ ஆ ஆ
அஞ்சம்மாவுக்கு இப்போ நான் தரமாட்டேன், திங்கக்கிழமை தான் தருவேன், அவ்வளோ 2 பேருக்கு நான் வீட்டுக்கே நான் அனுப்பி விட்றேன் அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ
அதான் சார், அதனால தான் நான் சண்டை போட்டேன். போய் ஸ்டேஷனுக்கு போனேன்.
ஆ ஆ போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்துட்டீங்களா?
அதனாலயே நான் கேஸு கொடுத்துருக்கேன் சார்.
ஓகே, என்ன சொன்னாங்க போலீஸ் ஸ்டேஷனில்?
ஆ வந்து நான் கேட்குறேன்னு சொன்னாங்க சார்.
ஓகே.
ஆ
பொதுவாகவே சொல்கிறேங்க, இங்கே பேராவூரணி சுற்றுவட்டார மக்கள் எல்லாருமே ஒரு விழிப்புணர்வாக இருங்க. எங்கே உடனே பணம் கொடுக்குறாங்கன்னா கொண்ட கொடுக்காதீங்க. இந்த பாருங்க, நாளைக்கு தேவை யாருக்கு பிரதர்? இதில் தேவை நாளைக்கு தேவை, நகை கொண்ட போடணும்.
தேவை எங்களுக்கு தான் சார் தேவை. நாளைக்கு கொண்டே போடணும். ஆமாம் சார், அதுக்கு தான் நான் கொண்டே போடணும் சார்.
இப்போ இல்லையே, இப்போ என்னாச்சு?
அவ்வளோ திங்கக்கிழமை, அவ்வளோ திங்கக்கிழமை தான் தர்றேங்கிறா சார். எங்களுக்கு இப்போ நகை வேணும்.
திங்கக்கிழமை தர்றாங்க.
இப்போ நகை
ஆ
தெரியும், ஆனால் என் பேர் தெரியல.
வேணுங்கிறேன் நான்.
கவர்மெண்டில் அவ்வளோ ப்ராப்பர்ட்டி கொடுத்து கொடுக்குறாங்க, ஏன் அதை வைக்கக்கூடாது?
ஆமாம் சார், எங்களுக்கு தெரியலை சார், தெரியலை சார் எனக்கு.
ஆனால் உங்களை பார்த்துருக்கேன். இங்கே பார்த்துருக்கேன்.
இனிமையாவது விழிப்புணர்வாக இருங்கம்மா.
ஆ சரிங்க சார்.
எலெக்ஷன் டயத்தில் வரீங்களோ?
இவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு வைக்கிறோங்க, வேறு ஒன்றும் காரணம் கிடையாது.
ஆ,
மக்களாகிய நீங்கள் வந்து இந்த மாதிரி புதிய சக்தி நிதி லிமிடெட் இவங்க வந்து ஆனால் சிஎன்ஐ நம்பர்லாம் ரெக்கார்ட் நம்பர்லாம் வாங்கியிருக்காங்க. இந்த திரும்பவும் சொல்கிறேன், இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா நம்ம பேராவூரணியில் மெயின் ரோட்லேருந்து ஆரியபவனுக்கு ஏற்ற மாதிரி ரோடு போகும். செல்வி ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில் செந்தில் பர்னிச்சருக்கு மேலே இருக்குங்க. ஸோ இது மாதிரி நிறுவனங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக வைங்க, ஓகேங்களா? இனிமே வரக்கூடிய காலங்களில் ரொம்ப தெளிவாக இருங்க. இவங்க வந்து புதிய சக்தின்னு மகளிர் குழு கடனும் வச்சுருக்காங்க. இது எப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இதை வந்து கொஞ்சம் நம்ம சட்டமன்ற உறுப்பினருக்கும் நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் இதை தாழ்மையான வேண்டுகோளாக வச்சுக்கிறோம். இந்த மாதிரிலாம் இங்கே நடக்குதுங்கிறத வெளியில் கொண்டு வரணுங்க தான் எங்களுடைய studio49 செயல்படுது. அந்த மாதிரியான பதிவு தான் இது. ஸோ நீங்கள் மக்கள் தயவு செய்து விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறது தாழ்மையான வேண்டுகோள்.